கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைய வார்த்தையாக, எதை செய்தாலும் அதை மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே செய்யுங்கள் என்று வசனம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. முறுமுறுப்பில்லாமல், துக்கம் இல்லாமல், வருத்தம் இல்லாமல் எதை செய்தாலும் ஒருவருக்கு ஒரு நன்மை செய்யும் பொழுது மன உற்சாகமாய் மனப்பூர்வமாய் அதை செய்ய வேண்டும் என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். வலது கை செய்வதை இடது கை செய் அறியாது இருக்கட்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அப்படியாய் கூட ஆண்டவருடைய வார்த்தை இன்றைக்கு நாம் எதை செய்தாலும் சந்தோஷ முகத்தோடு நல்ல மன மகிழ்ச்சியோடு பிறருக்கு நம்ம செய்கிற உதவியை கர்த்தருக்கே செய்கிறோம் என்று வார்த்தையானது சொல்லப்படுகிறது. நீங்கள் ஒருவரை உபசரிக்கிற பொழுது கூட தேவ தூதர்கள் வருவார்கள் என்றும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் அநேகரை போஷிப்போம், அனைவரை நம்மளால் முடிந்த உதவி செய்து அவர்களை வழி நடத்துவோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இப்பொழுது ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பரலோக தகப்பனே, நீர் எங்களுக்கு கொடு கற்றுக் கொடுத்திருக்க இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி ராஜா. நாங்கள் எதை செய்தாலும் உம்முடைய அன்பிற்கென்று நாங்கள் செய்ய ஆண்டவரை, பிறரை நேசிக்க, பிறரை ஆண்டவரை உம் பக்கம் கொண்டு வருவதற்கு இது எங்களுக்கு நன்மையான காரியமா இருக்கிறபடியினால நாங்கள் நன்மையே செய்வதற்கு எங்களுக்கு கிருபையை தாங்க ஆண்டவரே. இந்த வார்த்தையை கேட்கிற அத்தனை பேரையும் நீங்க ஆசீர்வதிக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.